ஆண்டவரே காத்தருளும், ஏனெனில் உலகில் இறையன்பர்கள் அற்றுப்போயினர். மானிடருள் மெய்யடியார் மறைந்து போயினர். ஒருவர் அடுத்திருப்பாரிடம் பொய் பேசுகின்றார். தேனொழுகும் இதழால் இருமனத்தோடு பேசுகின்றார். தேனொழுக பேசும் எல்லா உதடுகளையும் ஆண்டவரே துண்டித்து விடுவீராக. பெருமையடித்து கொள்ளும் நாவை அறுத்து விடுவீராக. எங்கள் நாவன்மை எங்கள் வலிமை, எங்கள் பேச்சுத்திறனே எங்கள் பக்க துணை. எங்களுக்கு தலைவர் வேறு யார் என்று சொல்பவரை ஒழித்து விடுவீராக. எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுதே எழுந்து வருகின்றேன். அவர்கள் ஏங்குகின்றபடி அவர்களை பாதுகாப்பில் வைப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகள். மண் உலையில் தூய்மையாக்கப்பட்ட வெள்ளி போன்றவை, ஏழு முறை புடமிடப்பட்டவை. ஆண்டவரே, நீர் எம்மை காத்தருளும். இத்தகைய தலைமுறையிடமிருந்து எம்மை என்றும் காப்பாற்றும். பொல்லார் எம்மருங்கும் உலா வருகின்றனர். மானிடரிடையே பொல்லாப்பே ஓங்கி நிற்கின்றது.